ஆ, ஒரு
ஒரு வாரம் வாங்க நீங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இவங்க நம்மளுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் அவர்கள் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாங்க. ஆனா நம்மளால நம்மளுக்கு நல்லவங்களா பிடிக்காது. எலெக்ஷனுக்கு முந்தின நாள் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, அவங்களதான் நம்மளுக்கு பிடிக்கும். போலீஸ் சப்போர்ட் வரையே சில நேரங்கள்ல இந்த திமுக அரசு அதை கோயம்புத்தூர்ல நாங்க பிரச்சாரம் பண்ணிருக்கோம், பதினஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணிருக்கோம், எங்களுக்கு தெரியும். போலீஸ்காரங்களே சொன்னாங்க, சில போலீஸ்காரங்க பெரிய ரெஸ்டாரண்ட்ல ரூமை போட்டுக்கிட்டு அங்க இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து பணப்பட்டுவாடா பண்ணி திமுக ஜெயிச்சது இல்லாம அதிமுக நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாடு மாநில தலைவர் எக்ஸ் ஐபிஎஸ் அவரு ஒரு போலீஸ் துறையை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்தா அவர் எல்லாருக்கிட்டையும் கண்ணியமா நடந்துக்கிறார். உங்களை மாதிரி வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் கண்ணியமா நடந்துக்கிறார். அந்த மாதிரி ஆளை போயிட்டு அந்த மாதிரி ஆளை போய் ஆடை வெட்டி நீங்க பண்றீங்க.
சார், என்ன சார்? இல்ல இல்ல சார்.
அது ஆட்டுக்குட்டியில அது சிங்கக்குட்டி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நான் இந்த கலெக்டர் மனுவை கொடுத்துட்டு இவனை இவனுங்களை ஆடை வெட்டி Annamalai ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னானுங்கல்ல, அவனுங்களை கைது பண்ற வரைக்கும் விடவே மாட்டோம். இந்த போராட்டத்தோட இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. இனி இனி வரும் காலங்கள்ல மாற்றுத்திறனாளிகளை வச்சோம், பெண்களை வச்சோம், முதியோர்களை வச்சோம். இதே செங்கல்பட்டு collector office ல நாங்க வந்து கண்டிப்பா செங்கல்பட்டு collector office இல்ல, நாடு முழுவதும் வச்சுக்கோம். நாடு முழுவதும் நாடு முழுவதும் Annamalai அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம். ஆனா நாங்க ஜனநாயக கடமையை தான் ஆற்றுவோம். அந்த மாதிரி மத்தவங்க மாதிரி கல்ல விட்டு எறியது அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம்.
சார் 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 சார்
தயவு செய்து கலெக்டர் அம்மா வந்தவொடனே மனுவை கொடுத்து நான் போயிட்டே இருக்கிறேங்க. தயவு செய்துங்க.
சரி வாங்க, உள்ள போய் கொடுக்கலாம் வாங்க.
உங்களை மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தவர் தான் அவரு.
வாங்க வாங்க, உள்ள போய் கொடுக்கலாம் வாங்க. உங்களுக்கு யாரும் கொடுக்கணும்னு சொல்ல, வாங்க வாங்க வாங்க.
எளிமையான ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா யாருக்குமே, நான் ஒரு இஸ்லாமியன், நான் என்னுடைய ஜனநாயக கடமையாக்குறேன்.
சரி ரைட் ரைட் வாங்க வாங்க, ரோட்ல உட்காராதீங்க.
ஆனா உங்களுக்கு இந்த மக்களுடைய அவர் Annamalai ஒரு இது தெரியல, அவருடைய குண அதிசயம் தெரியல. பணம் கொடுக்கிறவன் இன்னைக்கு முக்கியமாயிட்டான். இவனுக்கு பாத்தீங்களா, கனிமொழி அக்கா சொல்றாங்க, அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க சொல்றாங்க ஆளை ஆடை வெட்டினா சாப்பிடலாம், ஆடை வெட்டினா சாப்பிட முடியாது. இதுதான் ஒரு பாராளுமன்ற பேச்சா?
சரி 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 வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஆ வர ஒரு வாரம் வாங்க நீங்க.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். இவங்க நம்மளுடைய மாநில தலைவர், பாரதிய ஜனதாவோட மாநில தலைவர் அவர்கள் முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய வந்தாங்க. ஆனா நம்மளால நம்மளுக்கு நல்லவங்களா பிடிக்காது. எலெக்ஷனுக்கு முந்தின நாள் ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்கல்ல, அவங்களதான் நம்மளுக்கு பிடிக்கும். போலீஸ் சப்போர்ட் வரையே சில நேரங்கள்ல இந்த திமுக அரசு அதை கோயம்புத்தூர்ல நாங்க பிரச்சாரம் பண்ணிருக்கோம், பதினஞ்சு நாள் பிரச்சாரம் பண்ணிருக்கோம், எங்களுக்கு தெரியும். போலீஸ்காரங்களே சொன்னாங்க, சில போலீஸ்காரங்க பெரிய ரெஸ்டாரண்ட்ல ரூமை போட்டுக்கிட்டு அங்க இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் பணத்தை கொடுத்து பணப்பட்டுவாடா பண்ணி திமுக ஜெயிச்சது இல்லாம அதிமுக நம்ம பாரதிய ஜனதாவுடைய மாடு மாநில தலைவர் எக்ஸ் ஐபிஎஸ் அவரு ஒரு போலீஸ் துறையை விட்டுட்டு மக்களுக்காக சேவை செய்ய வந்தா அவர் எல்லாருக்கிட்டையும் கண்ணியமா நடந்துக்கிறார். உங்களை மாதிரி வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் கண்ணியமா நடந்துக்கிறார். அந்த மாதிரி ஆளை போயிட்டு அந்த மாதிரி ஆடை போய் ஆடை வெட்டி நீங்க பண்றீங்க.
சார் என்ன சார்? இல்ல இல்ல சார்.
அது ஆட்டுக்குட்டி இல்ல, அது சிங்கக்குட்டி. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். நான் இந்த கலெக்டர் மனுவை கொடுத்துட்டு இவனை இவனுங்களை ஆடை வெட்டி Annamalai ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னானுங்கல்ல, அவனுங்களை கைது பண்ற வரைக்கும் விடவே மாட்டோம். இந்த போராட்டத்தோட இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குது. இனி இனி வரும் காலங்களில் மாற்றுத்திறனாளிகளை வச்சோம், பெண்களை வச்சோம், முதியோர்களை வச்சோம். இதே செங்கல்பட்டு collector office ல நாங்க வந்து கண்டிப்பா செங்கல்பட்டு collector office மட்டும் இல்ல, நாடு முழுவதும் வச்சுக்கோ, நாடு முழுவதும் நாடு முழுவதும் Annamalai அவர்களுக்கு ஆதரவாக நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை கண்டிப்பாக வெடிக்க செய்வோம். ஆனா நாங்க ஜனநாயக கடமையை தான் ஆட்டுவோம். அந்த மாதிரி மற்றவங்க மாதிரி கல்ல விட்டு எறியது அந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம்.
சரி சரி சார் சார் சார்
தயவு செய்து கலெக்டர் அம்மா வந்து மனுவை கொடுத்து நான் போயிட்டே இருக்கேங்க. தயவு செய்துங்க.
சரி வாங்க, உள்ள போய் கொடுக்கலாம் வாங்க.
உங்களை மாதிரி ஒரு போலீஸ் அதிகாரியா இருந்தவர் தான் அவரு.
வாங்க வாங்க, உள்ள போய் கொடுக்கலாம் வாங்க. உங்களுக்கு யாரும் கொடுக்க வேணாம்னு சொல்ல, வாங்க வாங்க வாங்க.
எளிமையான ஒரு நல்ல மனிதர். அவரை வந்து நீங்க இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னா யாருக்குமே, நான் ஒரு இஸ்லாமியர், நான் என்னுடைய ஜனநாயக கடமையாற்றுறேன்.
சரி ரைட் ரைட், வாங்க வாங்க ரோட்ல உட்காராதீங்க.
ஆனா உங்களுக்கு இந்த மக்களுடைய அவர் Annamalai ஒரு இது தெரியல, அவருடைய குண அதிசயம் தெரியல. பணம் கொடுக்கிறவன் இன்னைக்கு முக்கியமாயிட்டான். இவனுக்கு பாத்தீங்களா, கனிமொழி அக்கா சொல்றாங்க, அவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவங்க சொல்றாங்க ஆடை ஆடை வெட்டினா சாப்பிடலாம், ஆடை வெட்டினா சாப்பிட முடியாது. இதான் ஒரு பாராளுமன்ற பேச்சா?
சரி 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 வாங்க வாங்க உள்ள.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.